பொருளாளர் அப்துல் காதர் அவர்கள் இந்த இயக்கத்தில் இருந்து கொண்டே Thowheedh கொள்கையின் அடிப்படையில் செயல்படுகிறார். அதனால் அவரை ஊர் ஜமாத்தார்கள் அவரை ஊர் நீக்கம் செய்துள்ளார்கள். இந்த விவரங்கள் அனைத்தையும் தாங்களிடம் தென்காசியில் மதமாற்றம் தடசட்டத்தை எதிர்த்து நடந்த ஆர்ப்பாட்டத்தில் போது தங்களிடம் நேரில் தெரிவித்துள்ளேன். தற்போது இந்த ஊரில் உள்ள ஜமாத்தார்கள் என்னை அழைத்து உங்களுடைய இயக்கம் முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பாகவும் அரசியல் சாசனப்படி நமக்கு அளிக்கப்பட்ட உரிமைக்காகவும் பொது நல காரியங்களுக்காகவும் பாடுபடுவதாக இருந்தால் நாங்கள் ஆதரவு தருகிறோம். அதை விட்டு விட்டு வேற கொள்கையை மக்கள் மத்தியில் புகுத்த நினைத்தால் உங்கள் இயக்கமான தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தில் ஆதரவு தரமாட்டோம், பலரும் விடமாட்டோம் என்று சொல்கிறார்கள். அதன் அடிப்படையால் நாங்கள் எப்படி செயல்படுவோம் என்பதை தாங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துவது அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். குறிப்பு: பொருளாளர் அப்துல் காதர் அவர்கள் இந்த ஊரில் Thowheedh ஜமாத் ஆரம்பித்து அதற்கு அவர்தான் தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். 21/12/2 அன்று தாங்கள் மேலப்பாளையம் வருவதாக தகவல் வந்துள்ளது. நேரில் சந்தித்து பேசுகிறேன். இந்த இதுல பொய் இருக்கீங்க எப்படின்னா ஜமாத்துக்காரங்க வந்து இதை வந்து Thowheedh ஜமாத் தலைவரும் படிக்க நம்ம தலைவராக ஆரம்பிக்க Thowheedh அப்பதான் மக்கள்கிட்ட சொல்றோம். இவர் நம்மள்ட்ட என்ன படிக்கிறா தலைவரா Thowheedh ஜமாத் பொட்டு போல ஆரம்பிச்சு தலைவரா இருக்கேன்னு போட்டு போய் இறஞ்சிக்காரு. அதை ஜமாத்காரங்கள்ட்ட நம்ம வேற ஆள் மட்டும் விசாரிச்சேன், எப்படி நான் பொருளாளர் இருக்கனால நீங்க நீக்குன்னு சொன்னீங்களா எங்க பொட்டு தலைவர்கிட்ட? அவங்க அதை பத்தி நாங்க எதுவுமே பேசல, நீ பொருளாளர் இருக்கே எனக்கு தெரியாதுங்கிறாங்க. இது ரெண்டு போய் அவர் நினைச்சிக்காரு. எப்படி அவர் பொருளாளர் இருக்கனால எங்க ஜமாத்துக்காரெல்லாம் கூப்பிட்டு தமுக வந்து உங்களை எங்க ஏற்க எங்க முஸ்லிம்களுக்கு பாடுபடுறதா இருந்தா நாங்க ஆதரவு கொடுப்போம் சொன்னா ஜமாத்துக்காரன் இன்னும் எடுத்துக்கு தான் வராங்க தமுக. அப்போ இருந்து யோசிக்கிறேன் இது வந்து பொய்யா ரெண்டு சேர்த்திருக்காரு. இந்த லெட்டரை கொடுத்து மேல போய் கொடுக்குறாங்க. அப்ப நான் வேன்ல இருந்து வெளியே இறங்கல, ஹைதராபாத் வந்து கொடுத்தாங்க. இந்த லெட்டரை பார்த்தா அப்படின்னு சொன்னா அவரை வந்து தமுக போய் நீக்கிறீங்க, பொருளாதார போய் நீக்கிறீங்க, நீக்க வர இது பண்ணிங்க. அப்போ நான் நீக்க வந்து இது நீக்க வந்த மறுநாத்தே என்ன வந்து பொருளாதார வந்து இது பண்ணிட்டாங்க. இது இந்த நடந்த சம்பவத்துல நான் என்ன நடந்துச்சுங்கிறத ஹைதராபாத் எங்கிட்ட இதுவரை கேட்கல. தமுக நான் பொருளாளர் இருந்த போட்டு எங்க தமுக நிர்வாகிகள் யாருமே என்ன நடந்துச்சு யாருன்னு கேட்கல. நான் தான் இது சொல்லிருக்கேன். இவ்வளவு சொல்லி அவங்க யாருமே வந்து எங்கிட்ட வந்து இப்ப பாதிக்கப்பட்டிருக்க என்ன ஏதுன்னு கேட்கவே இல்லை. நான் வழியே போய் சொல்லியுமே என்ன வந்து இந்த அளவுக்கு ஊர் மக்களும் இது பண்ணி இவங்களும் தமுக அந்த உள் இயக்கமும் இது பண்ணி எங்களை வந்து இவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்திட்டாங்க. ஏற்படுத்திக்கு அப்புறம் என்னால மனம் இது பண்ணாம இந்த அவங்க பொருளாதார ராஜினாமா பண்ண நம்ம ராஜினாமா பண்ணோம். இந்த இது வரைக்கும் அந்த தமுக வந்து எங்களுக்கு எதிராக தான் செயல்பட்டு இருக்கு. அந்த அன்னைக்கு வந்து தமுக காரங்க வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அவங்க இது பண்ணி கொஞ்சம் ஆறுதல் நம்ம சொல்லியிருந்தாங்கன்னா எனக்கு அந்த நேரம் நல்லா இருந்திருக்கும். எனக்கு நிலைமை என்ன, ஊர்க்காரங்களாம் எடுத்து வராங்க, எல்லாரும் வந்து அடிக்க வராங்க என் தெருக்குள்ள. நான் ஒரு ஆள் நிற்க, வெளில பைப்பு இருக்கு, பைப்பு தண்ணி பிடிக்கலாம்னு நிற்காங்க. நான் வந்து ஒண்ணுமே செய்ய முடியல. இவங்களும் சேர்ந்து நிற்காங்க, கூட்டமா நிக்குது. அப்படி ஒன்னு கூட்டம் தெருப்புறம் கூட்டம், நான் ஒரு ஆளா நிற்க ஒண்ணும் செய்ய முடியாத சூழ்நிலை. அதுக்கப்புறம் வெளியே போனா பேசக்கூடாது, என் சொந்த பந்துட்டு பேசக்கூடாது, 1000 ரூபாய் யாருமே பேசக்கூடாது, கொடுக்கல் வாங்க கூட பண்ணக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான சூழ்நிலையா இருப்பேன். இவங்களும் அந்த நேரத்துல சரி ஏக்கத்துல இருக்காராங்கிற அளவுக்கு எனக்கு ஒரு இது பண்ணல. அப்போ மாநிலத்துல வந்து கேட்டாங்க ஹைதராபாத் என்னங்கிற என்கிட்ட கேட்டு ஒரு ஆதரவு சொன்னா நல்லா இருக்கும். அப்போ ஒரு அவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டவங்க, அப்போ இந்த இயக்கம் பாதிக்க நானும் ஒரு ஆள் தானே. அப்போ பாதிக்க தமுக வந்து எல்லா மக்களுக்கும் இது பண்ணணும்னு தான் சொல்றாங்க. என்ன சொன்னா எல்லாரும் பொதுப்படையானு.
அப்ப அன்னைக்கு வந்து பொதுப்படை, அப்ப நானும் ஒரு பொதுப்படையான ஆள் தான், பொருளாதார பதவி இருந்தாலும் பொறுப்பு. அப்ப எனக்கு அந்த பாதிப்பு அன்னைக்கு அவங்க என்ன இது பண்ணணும். அன்னைக்கு நேரத்துல Thowheedல இருக்காங்கிற மாதிரி அவங்க ஒதுக்கிருக்காங்க. நான் Thowheedல இருக்காங்கிற ஒதுக்கி. அப்ப அவங்க சொல்றது வந்து எப்படின்னா எல்லா மக்களுக்கும் பொதுப்படையா ஆரம்பிச்ச தமுக வந்து எல்லா மக்களுக்குமே பொதுப்படையா, அதுல தௌஹீதுக்காரங்க யாரு பாதிக்கப்பட்டாலும் நாங்க வந்து விசாரணை பண்ணி அதுக்கு நீதி வழங்குவோம் சொன்னாங்க. அப்ப ஏன் பாதிப்பு அவங்க சொல்லும் போது எந்த நீதியுமே எனக்கு வழங்கல இது வரைக்கும் எந்த நீதி. அதுக்கப்புறம் தான் மாநில தலைவர் நம்ம சைபுலான கான்டாக்ட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம எஸ்பி எல்லாம் சந்திச்சு இதுவரை இது பண்ணோம். நம்ம எங்க செஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு எதிராக தான் இந்த தமுக வந்து நம்மளுக்கு எதிர்த்து இருந்துச்சு. அந்த இதுல இன்னும் இப்ப நிறைய பாதிப்புக்கான சரியா யாவும் இல்லை. இதுல நான் முடிச்சுக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லா. நான் ஈரோடு மாவட்டம் தாராபுரம் சேர்ந்தவன். நான் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கிறேங்க. என் பேர் ஜமால் முகமது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் தாராபுரத்தில் வந்து பெரிய பள்ளியில் நம்ம சகோதரருக்கு போய் தொழுதுட்டு இருந்தாங்க. தொழுதுட்டு இருக்கும்போது நம்ம சகோதரரை பார்த்து அந்த பள்ளியினுடைய இமாம் முஹைதீன் மிஸ்பாகின்னு சொல்றவங்க பின்னாடி நின்று தொழுகைக்கு பின்னாடி நம்ம சகோதரர் தொழுதுட்டு இருக்கான், அவனுக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு பா தொழுதுட்டு இருக்கான் பாரு, நாய் பண்ணி அப்படின்லாம் பேசியிருக்கான். அந்த தொழுதுட்டு இருந்த சகோதரர் வந்து கொஞ்சம் வயது என்னை விட குறைந்த பையன், சுமாராக ஒரு 17-18 இருக்கும், படிச்சுட்டு இருக்கிற பையன். அப்போ அவன் அப்போ விட்டுட்டு வந்துட்டானுங்க. வந்துட்டு மறுபடியும் எல்லாம் எங்கள்கிட்ட அவன் சொன்னா, அப்போ நாங்கள்லாம் போய் மறுபடியும் அங்கே தொழுதுட்டு அங்கே கேட்டோம், இந்த மாதிரி ஆச்சு, நீங்கள் வந்து தொழுகையில குறை இருந்தால் சொல்லுங்க, நாங்கள் விளங்காமல் இருந்தோம்னா நீங்கள் விளக்குனீங்க, அதை வந்து Quran Hadhees படி விளக்குனீங்க அப்படின்னா நாங்கள் தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம், நீங்கள் சொன்னது கரெக்டாக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, எங்களுக்கு மேலேயா நீங்கள் அப்படின்னு சொன்னார். அப்போ நாங்கள் சொன்னோம், அல்லாஹ் சொன்னது ரசூலுல்லாஹி சொன்னதா இருந்தால் நீங்கள் சொல்லுங்க, உங்களுடைய கருத்து எங்களுக்கு மேலேயெல்லாம் எங்கள்கிட்ட பேசுனீங்கன்னா நாங்கள் கேட்க மாட்டோம், நீங்கள் இந்த மாதிரி வந்து இனிமேல் வந்து நம்ம சகோதரர்கள் வந்து நடக்கக்கூடாது, நீங்கள் பேசக்கூடாது, பேசுனீங்கன்னா அது சரியாக வராது, ஏன்னா அவங்க சின்ன பசங்க, உங்கள்கிட்ட வந்து அவங்க தகாத முறையில் பேசிட்டாங்க அப்படின்னா அது உங்களுக்கு மரியாதை இல்லாமல் போயிடும், அவங்களுக்கும் வீட்டில் வந்து பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லி போட்டு வந்துட்டோம். சொல்லிட்டு வந்து மறாத நாள் லொஹூருக்கு பின்னாடிங்க அந்த தாராபுரத்தில் சின்ன கடைன்னு சொல்லக்கூடிய இடத்துல நம்ம சகோதரர் தான் பிலால் ஆர்ட்ஸ்னு சொல்லி ஆர்ட்ஸ் வச்சிருக்காங்க. அந்த ஆர்ட்ஸில் நான் உட்கார்ந்தோம். அப்போ அந்த பள்ளியினுடைய துணை செக்ரட்டரி, அட்டவணை தாராபுரம் அட்டவணை மஸ்ஜிதினுடைய துணை செக்ரட்டரி, அவர் பேர் வந்து உபேதுர் ரஹ்மான். அவர் வந்து என்னை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சொல்றாரு, ஏப்பா என்ன நேற்று வந்து அஜர்த்தை மிரட்டினியாமா, அஜர்த்தை மிரட்டிட்டு வந்துட்டு நீ என்ன அப்படியா இப்படியாங்கிறார். அப்ப நான் சொன்னேன், இல்லைங்க அப்படிலாம் மிரட்டல, நீங்க வந்து அதிகாரமா பேசாதீங்க. அப்ப அவர் வந்து சரி நான் பாத்துக்கிறேன், பாக்குற வரைக்கும் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவர் போயிடுறாரு. அந்த பள்ளியினுடைய நிர்வாகத்தில் இவர் மட்டும் தான் அப்படி பேசினாரு, மற்ற யாரும் அந்த மாதிரி இல்லை. இப்ப இந்த சம்பவம் வந்துங்க மாவட்ட துணைத் தலைவராக தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துல மாவட்ட துணைத் தலைவராக சாகுல் அமீன் சொல்லி ஒரு நபர் இருந்தார். அப்ப அவருக்கு வந்து அவர்கிட்ட போய் இந்த உபயதுர் ரஹ்மான் சொல்லி அவர் மூலியமா வந்து நம்ம வந்து இவங்களை வந்து இப்படியே விடக்கூடாது. கிட்டத்தட்ட 2-2.5 வருஷமா வந்து நம்மளுக்கு இவங்க வந்து டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கானு, சொன்னதெல்லாம் கேட்கவே மாட்டேங்கிறானு. இவங்களை வந்து நம்ம வந்து நேரடியாக வந்து கேட்க முடியல, எல்லாமே வந்து வாலிபர்களாக இருக்காங்க, இது வந்து கரெக்டான டைம் நம்ம வந்து ஸ்டேஷன்ல வச்சு இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாவட்ட துணைத் தலைவர் வந்து மாவட்ட துணைத் தலைவர் சாகுல் அமீதுக்கு எங்களுக்கும் வந்து கருத்து வேறுபாடு இருந்துச்சு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து தமிழ்நாடு முஸ்லீம் மன்ற கழகத்துல வந்து பொறுப்பு இருக்காரு. அவருக்கு இன்னும் சொல்ல போனா பொறுப்பு வாங்கி கொடுத்து தாராள தகுதி சதவீதம் தான் வாங்கி கொடுத்தாங்க. பிளாக்ல பிசினஸ் வந்து தகாத முறையில் செஞ்சுட்டு இருக்காரு. இதை வந்து நம்ம சகோதரர்கள்லாம் வியாபாரி அங்க வந்தாங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லிடுவோம், இவர் இந்த மாதிரி வியாபாரம் பண்றாருங்க, நீங்க வந்து தேவையில்லாம நட்டப்பட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொல்லுவோம். அதுல முழிச்சுக்கிட்டு வெளியே போனி அவங்கள காப்பாத்திட்ட வியாபாரம் நம்ம ஆளுங்க நிறைய இருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்துக்கு போவாருங்க. தேவையில்லாத நம்ம மூமின்குள்ளே ஒரு பஞ்சாயத்துக்கு போய் கணவன் மனைவி சண்டைகளுக்கு போய் ஒன்று பையனுடைய சார்பில் இவங்களுக்கு பணம் கொடுத்தா அது நியாயம் Quran அவங்க பார்க்கறது கிடையாது. தமிழ்நாடு முஸ்லீம் மன்ற சார்பாக தமிழ்நாடு முஸ்லீம் லேபிள்ல அந்த கேஸ் கொடுக்கறதா இருந்தாலும் தமுகவுடைய லெட்டர் பேர்ல தான் கொடுப்பாங்க. ஆனா அங்க நியாயம் எப்படி நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஸ்டேஷன்ல இவங்க சப்போர்ட் பண்றது வந்து அவங்க யார் பக்கம் நியாயம் இருக்குன்னா பண்ண மாட்டோம், பார்க்க மாட்டாங்க. ஒன்னும் உறவினராக இருந்தா உறவினர் சப்போர்ட் பண்ணுவாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா இவருக்கு வந்து அவருடைய தேவை பூர்த்தி செய்யக்கூடிய நபர்களுக்கு பண்ணுவார். இந்த மாதிரி தாராபுரத்துக்கு பக்கத்துல கீழ்நூர் ஒரு ஊர்ல வந்து ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுக்கு வந்து திருமணம் ஆகல. திருமணம் ஆகாம வந்து இன்னொரு நபர் வந்து விபச்சாரத்தினுடைய அடிப்படையில் வந்து அவங்க உறவு வச்சுட்டாங்க. பையன் வந்து வசதியானவன், பொண்ணு வந்து ஏழ்மையான பொண்ணுங்க. அந்த பையன் வந்து இவருக்கு இந்த தமுகவுடைய மாவட்ட துணைத் தலைவர் சாகுல் அமீதுக்கு வந்து ரிலேஷனு. இந்த பெண்ணு வந்து தகாத முறையில் வந்து இவங்க வந்து இதாக வந்துட்டாங்க. அப்போ அந்த பெண் வீட்டார் வந்து போய் நியாயம் கேட்கும்போது அவங்க வந்து இவரை கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. இவரை கூப்பிட்டு வச்சு பேசும்போது இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நீ வந்து பணத்தை வாங்கிக்க, அதான் அந்த பெண் வீட்டாருக்கு வந்து இவர் வந்து மிரட்டுறாருங்க. அங்க கீரனூர் போலீஸ் ஸ்டேஷன் பழனியினுடைய மகளிர் ஸ்டேஷன் எஸ்ஐ எல்லாத்தையும் இவர் கட் பண்ணி வச்சுங்க. ஸ்டேஷன்ல வச்சு இந்த பெண் வீட்டாரை மிரட்டுறாங்க. நீ வந்து உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அதை வாங்கிக்க, பையனை வந்து நீங்க தேவையில்லாம டார்ச்சர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்ப நமக்கு வந்து இந்த News வந்து தெரியுதுங்க. அப்ப தெரியும் போது நாங்க நேரடியா போய் அவங்கள்ட்ட போய் சொல்றோம், இது வந்து நீங்க சரியான முறையில நீ செய்யல, நீ செய்யறதா இருந்தா உனக்குன்னு ஒரு செல்வாக்கு, தனி செல்வாக்கு இருந்தா நீ செஞ்சுக்க. தமிழ்நாடு முஸ்லீம் மன்ற வந்து மார்க்கத்துக்கு சார்பாக நடக்கக்கூடிய அமைப்பு. இது வந்து முழுக்க முழுக்க வந்து Thowheedh சோதம் தான் வந்து வளர்த்துட்டு இருக்கிறான், Thowheedh சோதம் தான் இதுக்காக பாடுபட்டு இருக்கிறான். போராட்டம் அறிவிச்சா முன்னாடி வரக்கூடியவன் தான் இருப்பான். அதனால வந்து நீங்க எங்களை எல்லாம் நீ செய்யறது அப்படின்னா இந்த நிமிஷத்துல இருந்து எங்களுக்கு எழுதி கொடுத்துரு, நாங்கள் வந்து Thowheedh ஜமாத்துக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை, தாராள அமைப்பு ரீதியில் நாங்கள் கேட்டோம் அவங்கள்ட்ட, Thowheedh ஜமாத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டோம். நாங்கள் இதை வந்து தலைமைக்கு சொல்லி நான் அவங்க ஒரு தீர்ப்பு வாங்கிக்கிறோம், நீங்கள் சம்மந்தப்படக்கூடாதுன்னு சொல்லி கட் பண்ணோம். ஆனால் அதுக்கப்புறம் பிறகு வந்து எங்களுக்கு தெரியாமல் அந்த வேலையை பண்ணி அதை வந்து ரெண்டு பிரிச்சுட்டாங்க. அதுக்கு பின்புங்க ஒரு நிலப்பிரச்சனை எடுத்தாரு. அது நம்ம தாராபுரத்துக்குள்ளேயே தானே, அதையும் நம்ம வந்து தடுத்தோம். இந்த மாதிரி அவங்க செய்யக்கூடிய வேலைகளில் பூரா அவங்களுடைய தகாத வருமானத்துக்கு வந்து நமக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறதுனால இந்த சூழ்நிலை எங்க பள்ளியாசல் எங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டு பார்த்தீங்களா. அப்போ வந்து இந்த உபேதுர் ரஹ்மானுங்கிறவர் வந்து அவர் வந்து முன்கோபக்காருங்க, ஆனால் அவர் அந்த மாதிரி கிடையாது. அவர் போய் சொல்லவும் இவன் வந்து என்ன பண்ண, இவர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, தமுகவுடைய துணைத் தலைவர், மாவட்ட துணைத் தலைவர் சாகுலம் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, சரி நமக்கு இது சரியான இது நேரம் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, எங்கள்கிட்டையும் பேசிக்கிட்டு பள்ளி நிர்வாகம் வந்து இந்த மாதிரி உங்களை வந்து கேஸ் கொடுக்குறாங்க, நீ வந்து இதுக்கு உண்டான வேலையெல்லாம் உங்க வேற பக்கம் எங்கேயும் வந்து இது பண்ணாத, நான் பாருங்க தமுக சார்பா.